வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இது அக்டோபர் மாதத்திற்கான பலன்கள். இந்த மாதத்தில் பார்த்தா நிறைய கிரக மாற்றங்கள் நிகழ்கின்றன. அதாவது மூன்றாம் தேதி, அக்டோபர் மூன்றாம் தேதி புதன் துலாம் ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அதற்கப்புறம் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி சுக்கிரன் கன்னிராசிக்குள்ளே போகிறார். அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி மாத பிறப்பு, அதாவது சூரியன் துலா ராசிக்குள் போகிறார். அதுக்கு பிறகு மீண்டும் முக்கியமான ஒரு விஷயம், பத்தொம்போதாம் தேதி அதிசாரம்னு சொல்லுவோம். குரு வழக்கமாக ஒரு மாதம் இருக்கிற குரு பத்தொம்போதாம் தேதி அன்று கடகராசிக்குள்ளே வராரு. இவர் கிட்டத்தட்ட அஞ்சாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இருக்கார். இப்போது பத்தொம்போதாம் தேதியிலேருந்து இவர் கடகராசிக்குள் வருகிறார். இது ஒரு முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்தது. அதற்கு பிறகு மீண்டும் இருபத்தைந்தாம் தேதி, அதாவது மூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் தான் புதன் துலாத்தில் இருக்கிறார். அதுலேருந்து விருச்சிகத்துக்கு மாறிவிடுகிறார். அப்போ இவ்வளவு மாற்றங்கள் நிகழ்கின்றன. இதெல்லாம் முக்கியமான மாற்றங்கள். இதை உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக நான் ரெண்டு பகுதியாக சொல்கிறேன் ஒவ்வொரு ராசிக்கும். கிட்டத்தட்ட பதினைந்தாம் தேதி வரை என்ன பலன், பதினைந்து தொடங்கி முப்பத்தோராம் தேதி அக்டோபர் வரை என்ன பலன் அப்படிங்கிறது விரிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொன்னால் தீபாவளி, அதாவது அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி. அது எப்பவுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. என்ன காரணம்னா, வட இந்தியர்களை பொறுத்தவரையில் அது ஒரு புத்தாண்டு தொடக்கத்தை போல வரும். நிறைய பேர் புது கணக்கு தொடங்குறது எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணுறாங்க. அதனால் இந்த அக்டோபர் மாதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொல்லி இந்த இதை தொடங்குறேன். சிம்மராசி. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான சூரியன் பதினைந்தாம் தேதி ஒன்றாம் தேதி தொடங்கி பதினைந்தாம் தேதி வரையில் பிரச்சனை இல்லை. ஏன்னா சூரியன் இரண்டாம் இடத்தில் தான் இருக்கிறார். புதனை பொறுத்தவரையில் அவர் மூன்றாம் தேதி அன்னைக்கு மூணாம் வீட்டுக்கு போயிட்டார். உங்கள் ராசியில் கேதுவும் சுக்கிரனும் இருக்கிறார்கள் தொடர்ந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் சுக்கிரன் மாறுறது பதினாறாம் தேதி. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் இது எப்படி இருக்கும்? இந்த சூழலில் ரொம்ப அட்வான்டேஜஸாக இருப்பவர் குரு. அவர் பதினோராம் வீடு. ஆனால் அவர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு அதிசாரத்தில் பன்னெண்டாம் வீட்டுக்கு வர்றார்.
அது இரண்டாம் பகுதியை பார்க்கலாம். முதல் பகுதி எப்படி இருக்கும்? பெரிய மாற்றங்கள்லாம் எதுவும் இல்லை, நல்லபடியாக இருக்கும். ஆனால் மூன்றாம் இடத்திற்கு புதன் போவதால் சிறு பிரயாணங்கள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டி வரும். இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா போய் அங்கேருந்து வந்து உங்கள் ஃபேமிலியோடு மிங்கிள் ஆகி தப்பா அம்மா எல்லாரையும் பார்க்குறோம், குடும்பத்தாரோடு சேர்ந்து சந்தோஷப்படுறோம். அதற்கான ஒரு விடுமுறை ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கிடைக்கும். மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், ரொம்ப ஒரு சந்தோஷத்தை அடைவீர்கள். என்ன காரணம்னா, ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்டுன்னா அது எட்டில் இருக்கக்கூடிய சனி. அந்த எட்டாம் இடத்து சனியை குரு பார்க்க தொடங்குவார். அப்போ எல்லா பிரச்சனையும் நீங்கும். அது இரண்டாம் பகுதியில் வரும், அதை பார்க்கலாம். ஆனால் முதல் பகுதியை பொறுத்த வரையில் ட்ராவலிங் இருக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய பிளானிங் எல்லாம் சரியாக ஒர்க் அவுட் ஆகும். அதனால் மனசில் உற்சாகங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். முக்கியமாக சாப்பிடக்கூடிய உணவுகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு டிசிப்ளினை கடைப்பிடிக்கணும். இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸு அது இது இதெல்லாம் சாப்பிட்டு வயிறு புரண்டது வயிறு இதாவது அது இதை பொறுத்தது. அறுபது வயதுக்கு மேலே இருந்தால் ரொம்ப மோசம். இல்லை ஒரு சின்ன வயசுனா தாங்கும், இருந்தாலும் கவனம் தேவை. இதுதான் அந்த பதினஞ்சு தேதி வரைக்கும் வரக்கூடிய பலன். பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய பலனில் தான் சில சிறப்புகள் ஏற்படுறது. என்ன, அஷ்டமத்து சனியை குரு பார்க்கிறார். அது பத்தொன்பதாம் தேதியிலேருந்து. ஆனால் தொடர்ந்து இல்லை, கிட்டத்தட்ட அஞ்சாம் தேதி டிசம்பர் வரைக்கும் அந்த இது இருக்குது. அப்போது சனியை குரு பார்ப்பதால் சனியினால் நமக்கு வந்து இந்த கண்டினியூஸ் தொல்லைகள், தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் விலகும். அப்போ இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் இந்த கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் சைன் பண்ணுவான், என்னையா வரல, கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டேன்னா என்ன வரலையான்னா நீங்கள் கேட்பீங்க. அதெல்லாம் நடக்கிற விஷயம் தானே. அப்போது கஜானாவில் இல்லை சார், நான் என்ன சார் பண்ணுறது, மினிஸ்டர் வா கை விரிக்கிறாருமா. இப்போ என்ன சொல்லுவான் சார், ஃபோன் பண்ணி சொல்லுவான், பாஸ் ஆகிடுச்சு சார் பில்லு, கொஞ்சம் கவனிச்சுட்டு போங்க சார். ஏ அதுதான் ஏற்கனவே ரெண்டு வாட்டி கவனிச்சாச்சு, எப்போ பார்த்தாலும் ஒன்றே கவனிக்க முடியுமா? இல்லை சார் இல்லை சார், எல்லாம் சந்தோஷமாக இருப்போம் சார், இல்லை தீபாவளி சொல்லுவான். மொத்தத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை நடக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு எதிர்பாராத சர்ப்ரைசஸ், இதெல்லாம் நடக்கும். ஒரு விதத்தில் பார்த்தா அஷ்டமத்து சனியினால் வரக்கூடிய ப்ரெஷர் குறையிறது. ஒன்ஸ் அந்த டென்ஷன் ப்ரெஷர் இதெல்லாம் குறைஞ்சா உடல் ஆரோக்கியமே நல்லாயிடும். அப்போ உற்சாகம் அடைகிறீர்கள், மாற்றத்தை பார்க்கிறீர்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறது. அப்போது இரண்டாம் பகுதி என்பது பெரிய ரிலீஃபையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கறது. அதே நேரத்தில் குரு பதினொன்றிலிருந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு வர்றார். குரு பன்னெண்டில் வந்தால் சில பேர் வெளிநாடு பயணங்கள்லாம் எதிர்பார்த்துட்ருப்பீங்க, அது நடக்கும்.
சுப செலவுகள் என்பது கணிசமாக இருக்கும். ஆனால் அது சுப செலவு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வீடு வாங்கலாம், இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நீண்ட நாள் ஒரு லாங் டேர்ம் இம்பேக்ட், ஒரு பெரிய காரியத்தை சாதித்த ஒரு சந்தோஷம், இதையெல்லாம் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய பகுதியாக இந்த இரண்டாம் பகுதி விளங்குகிறது. அதனால் பெரிய அளவுக்கு ரிலீஃபை தரக்கூடிய நல்ல ஒரு காலமாக இது அமையும். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.